பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விரக்ஷாய நமதாம் காமதனவை ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார்க்க போகிறோம் பிப்ரவரி இருபத்தி ஆறு முதல் மார்ச் மூணாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்ய அதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் இந்த வாரம் முழுவதும் தேய்விரை நாட்களே வாங்க ராசிக்குள் செல்லலாம் கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு உங்களை பொறுத்தவரையிலையும் புனர்பூசன் நாலாம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த கடக ராசிக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்குன்னு வருத்தப்படாதீங்க மற்ற ஏனைய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இயங்குவதால் குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணால்ற அளவுக்கு நீங்கள் நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க வார ஆரம்பத்தில் சந்திரன் ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார் குரு சந்திர யோகம் ஏற்படுகிறார் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது எல்லாம் வந்து வந்து லாபமயம் அப்படின்னு சொல்லலாம் வெற்றி மயம்னு சொல்லலாம் மற்றபடி பணம் பல வகையில் வந்து பையை நிரப்ப போகிறது கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஃப்ரரிஷாகும் நல்ல பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு நிலை கணவன் மனைவி ஒற்றுமை குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள் வரக்கூடிய விருந்தாளிகள் நட்பு வட்டாரங்களால் வீடே சந்தோஷமாக கட்டக்கூடிய ஒரு அமைப்பு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல கேது இருக்கிறது ப்ளஸ்ஸு தாங்க மூணில் கேது இருக்கு கொடுத்து வைக்கணும் ஆனால் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் ஆனால் மூணாம் இடத்தில் உபஜயஸ்தானத்தில் ஒரு பாப கிரகம் அதுவும் கேது இருக்கான் இருக்குதுன்னு சொன்னால் நல்ல அற்புதமான பலன்களை வாரி வழங்க போகிறது உங்களுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக அப்படின்னு சொல்லுவோம் உங்களை பொறுத்தவரையோ நாலாம் இடம் குரு பார்வை ரொம்ப அமக்கலங்க வண்டி வாகனங்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள் மற்றபடி தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும் ஒரு சிலர் வீடு விற்க வாங்க அதில் முனைப்போடு இருப்பீங்க அது நல்ல ஒரு சந்தோஷத்தை தரும் படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க மற்றபடி உங்கள் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது அதாவது சொத்து பத்தில் நல்ல வருமானம் நல்லா வருது கடகராசிக்கு என்னங்க அஷ்டமத்து சனி நடக்குது நீங்கள் நல்ல வருமானம் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு வருமானத்தில் குறையில்லை அப்போ நீங்கள் வந்து ஏதாவது சொத்து பத்து வாங்க அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் ஒரு சிலர் டூ வீலரோ ஃபோர் வீலரோடு மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் மற்றபடி உங்களுக்கு சுகஸ்தானம் சுகவாசியாக இருப்பீர்கள் கடகராசி அன்பர்கள் ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் ஆனால் அஞ்சாம் இடத்து அதிபதி ஏழில் உச்சநிலையில் இருக்கிறார் அப்போது பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு காலகட்டம் பிள்ளைகளுடைய வளர்ச்சி மிக பிரம்மாண்டமாக இருக்கும் அவங்க கல்வி முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணால் அவங்க வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது இருந்தாலும் பூர்வ ஸ்தானத்தை சனி பார்ப்பது குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை இந்த வாரம் உங்களுக்கு குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் தான் உங்களுக்கு ஓரளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கள் சமாளிக்க போறீங்க ஏன்னா பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை வரலாம் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை எதிரிகள் ஓடி ஒழிவார்கள் கடல் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய ராசி அன்பர்கள் தாராளமாக முனைப்போடு செல்லலாம் நல்லதே நடக்கும் அது உயர்கல்விக்காக உத்தியோகத்திற்காக சென்றாலும் சரி சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அது மட்டும் இல்லைங்க நான் இதுக்கெல்லாம் போல் ஒரு ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் போக போகிறேன் அப்படின்னா கூட அதுக்கு போனாலும் நீங்கள் சந்தோஷமாக ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த வாரம் அமக்கலமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்குதுன்னு பயப்படுவீங்க அதுக்கு ஒரு ரெமிடி என்ன அப்படின்னா பரிகாரம் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மணமை தருள்வாய் சச்சரைவன்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுவா சொல்லிட்டு வாங்க சனிக்கிழமை தோறும் எல்லை தீபம் இட்டு வாருங்கள் தலைக்கு வரது தலைப்பாயிட போகும் மற்றபடி பொருளாதார மேன்மை குடும்ப மேன்மை வாக்கு மேன்மை கண்டிப்பாக இருக்கும் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க இல்லை வீட்டை அலங்காரம் பண்ணுவீங்க வீடு கட்டுவீங்க வீடை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுவீங்க பெயிண்ட் பண்ணுவீங்க இப்படி ஒரு ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது இந்த செவ்வாய் பகவான் முதல் தர யோகாதிபதி அவர் பார்த்தீங்கன்னா உச்சமான உச்சம் பெற்று தன்னுடைய பத்தாம் வீட்டை பார்ப்பதால் இந்த காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கடைநிலை ஊழியர்கள் இன்னும் பெற அரசு ஊழியர்கள் அனைவர்களுக்கும் இந்த வாரம் ஒரு உன்னதமான ஒரு வாரம் சாதி சாதிப்பீங்க நினச்சத உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு நிலை டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும் ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது மொத்தத்தில் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் உங்களுடைய பே நிர்வாகத்தில் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது விளங்க போகிறது தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் இது பொற்காலமாகத்தான் விளங்குகிறது மற்றபடி இந்த இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட இந்த வாரம் சிறப்பாகவே இருக்கும் செங்கல் மணல் ஜல்லி ஆடுவர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்களுக்கும் சிறப்பான காலகட்டம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த வாரம் நீங்கள் சாதிக்க போறீங்க அந்த ச சந்திராஷ்டம் அதாவது அஷ்டமத்து சனின்னு பயப்படாதீங்க மற்ற கிரகங்கள் சாதகமான ஒரு சூழல் இருப்பதால் உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு என்று சொன்னால் மிகையாகாது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்